எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து நிவேதா. நான் ஹர்ஷா டொயோட்டா வேலப்பஞ்சாவடி பிரான்ச்ல யூட்ரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல சேல்ஸ்ல ஒர்க் பண்றேன்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு பேசுகிறேன். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஹர்ஷா டொயோட்டா வேலப்பஞ்சாவடி பிரான்ச்சில் இருக்கோம். ஸோ இங்கே நம்ம UsedCars பார்க்க வந்திருக்கோம். இங்கே டொயோட்டா பிராண்டும் இருக்குது, நான் டொயோட்டா பிராண்டும் இருக்குது. இப்போ நம்ம பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா டொயோட்டா பிராண்ட் ஃபார்ச்சுனர் பார்க்க வந்திருக்கோம். ஓகேங்களா? ஸோ இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா two thousand nineteen model. So single ownership தான். ஃபார்ட்டி தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ் தான் ஓடி இருக்கு, லோ மைலேஜ். ஸோ இப்போ எக்ஸ்ட்ரா அக்சசரிஸ்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெஹிக்கிள் இப்படிலாம் போடலான்றதுக்காக தான் நம்ம இந்த அக்சசரிஸே நம்ம போட்டிருக்கோம். ஸோ அடிஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபெண்டர் மிரர் கொடுத்துருக்காங்க. அண்ட் then நம்ம போஸ்ட் இந்த ஸ்டேஜில் போட்டுக்கலாம். ஃப்ரண்ட் கிரில்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷேப்பே மாற்றிருக்காங்க. ஸோ இப்படி போடலான்றதுக்காக தான் நாங்கள் இந்த ஷேப்பே போட்டிருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டிஆர்எல் லைட்லேருந்து எல்இடி, ஃபாக் லாம்ப்ஸ் எல்லா ஃபீச்சர்ஸுமே நம்மளுக்கு இதில் வந்துடுது. ஸோ அக்சசரிஸும் இந்த வெஹிக்கிளுக்கு நம்மளுக்கு ஃபிட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம வண்டி எடுத்தாலுமே அடிஷ்னலாக அக்சசரிஸ்ன்றது எதுவும் கிடையாது. ஸோ இப்போ இதோட அலாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் இன்ட்டு ஃபோரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எயிட்டீன் இன்ச்சஸ் அலாய் வந்துடும். ஸோ இது நம்மளுக்கு four into four vehicle, manual transmission, diesel, three litre engine தான். ஸோ இதில் இன்ச்சஸும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எயிட்டீன் இன்ச்சஸ் அலாய் வந்துடும். ஸோ இதுக்கு கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்யூவி டைப்புக்கு நம்மளுக்கு கிரவுண்ட் கிளியரன்ஸ் பெருசாக மென்ஷன் பண்ண மாட்டாங்க. ஸோ பட் ஆனால் இந்த ஃபார்ச்சுனரில் வந்து பார்த்தீங்கன்னா டூ டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் நம்மளுக்கு கிரவுண்ட் கிளியரன்ஸ் இருக்குது. ஸோ இதில் இருக்க ஃபீச்சர்ஸ் இல்லாமல் எதுவுமே கிடையாது. ஸோ எலக்ட்ரிக் அட்ஜஸ்டபிள் மிரர் இருக்குது, வித் இண்டிகேட்டரோட இருக்குது. அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்மார்ட் லாக்லேருந்து எல்லாமே வந்துடும். ஸோ நம்ம பாக்கெட்லேயே நம்ம கீ வச்சுட்டு ப்ரெஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then features நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதில் ஃபோர் விண்டோஸ், பவர் விண்டோஸ் வந்துடும். Locking system, mirror foldable and non foldable. ஓகேங்களா? ஸோ சென்ட்ரல் லாக்கிங் இருக்குது. சீட்டு மற்ற வெஹிக்கிளில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மேனுவலாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இது டாப் எண்ட்ன்றதுனால நம்மளுக்கு எலக்ட்ரிக் அட்ஜஸ்டபிளில் கொடுத்துருக்காங்க. And then front back up down வரைக்கும் கொடுத்துருக்காங்க. சீட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் full and full leather seats மட்டும் தான் வரும். ஓகேங்களா? ஃப்ளோர் மேட்லேருந்து எல்லாமே போட்டிருக்காங்க. ஃபீச்சர்ஸ்னு நம்மளுக்கு ஸ்டேரிங் கண்ட்ரோல் ஆடியோ மண்டில் மியூசிக் சிஸ்டம் சேஞ்ச் பண்ணுறது, மோட், க்ரூஸ் கண்ட்ரோல் எல்லா கண்ட்ரோல்ஸுமே ஸ்டேரிங்லேயே வந்துடும். நம்ம அடிஷ்னலாக லெஃப்ட் கையில் எடுத்துகிட்டு போய் அப்படி பண்ணுற மாதிரி இது புஷ் ஸ்டார்ட் பட்டனும் வந்துடும். ஸோ கிளஸ்டர் பேனல்லேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஃபீச்சர்ஸும் வெஹிக்கிள் இன்கேஸ் டயர் ஏதாவது வீக்காக இருந்தாலும் சரி, ஏர் கம்மியாக இருந்தாலும் சரி, எல்லாமே நம்மளுக்கு கிளஸ்டர் பேனல்லே காட்டிடும். ஸோ நம்மளுக்கு four into four manual transmission and then hill station அசிஸ்டன்ட்லாம் கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. அண்ட் then வந்து வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ஃபீச்சர்ஸ் ரியர் சீட்டில் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எயிட் சீட்டர் தான். ஸோ நம்மளுக்கு பேக்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரியர் ஏசிலேருந்து ரூஃப் ஏசி எல்லாமே வந்துடும். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏசி கண்ட்ரோல் ரியரில் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இங்கேயும் கொடுத்துருக்காங்க. ரூஃப்லையும் எல்இடி லைட்ஸ் எல்லாமே வந்துடும். ஸோ நம்மளுக்கு த்ரீ ரோ சீட்ஸ் தான், அது எயிட் சீட்டர் தான். இங்கேயும் ஏசி கண்ட்ரோல் எல்லாமே வந்துடும். அண்ட் then tail lamps எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏரோ டைனமிக் ஷேப்பில் தான் நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? எயிட்டீன் இன்ச் இது ஃபார்ச்சுனர் இ ஃபோர் நம்மளுக்கு சிக்மா. மற்ற வெஹிக்கிள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாவது கையில் திங்ஸ் ஏதாவது வச்சிருந்து நம்மளுக்கு பூட் ஸ்பேஸ் ஓப்பன் பண்ணுற அந்த ஸ்ட்ரகிள் இருக்கும். பட் ஃபார்ச்சுனர் அப்படி இல்லை. பட்டன் மட்டும் நம்மளுக்கு ப்ரெஸ் பண்ணி விட்டாலே போதும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு back door, dickey door open ஆகிடும். ஸோ இதோட டிக்கி ஃப்ளோர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டூ ஹண்ட்ரட் லிட்டர்ஸ் வந்துருக்கும், ஓகேங்களா? ஸோ அந்த நீங்கள் இந்த சீட்டையும் டோட்டலாக ஃபோல்ட் பண்ணால் த்ரீ ஹண்ட்ரட் லிட்டர்ஸ் வரைக்கும் நம்மளுக்கு பேக்கில் லக்கேஜஸ் நம்ம வைக்கலாம். தென் இருக்க ஃபீச்சர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணுறதும் நம்மளுக்கு எந்த ஒரு ஸ்ட்ரகிளும் இல்லை. தென் ஒரு பட்டன் மட்டும் ப்ரெஸ் பண்ணால் போதும், ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு டிக்கி டோரும் க்ளோஸ் ஆகிடும். So rear parking sensor and skirtings எல்லாமே நம்மளுக்கு இதுலேயே வந்துடும். ஸோ பாடி ஒர்க்கும் எதுவும் கிடையாது, ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. வெஹிக்கிள் லோ மைலேஜில் தான் இது இருக்குது, ஓகேங்களா? அண்ட் then features வந்து பார்த்தீங்கன்னா ஃபெண்டர் மிரர் கொடுத்துருக்காங்க. இது எதனாலனா, ஸோ இது எஸ்யூவி டைப்ன்றதுனால நம்மளுக்கு ஃப்ரண்ட் அண்ட் ரியர் டயருக்கு ஏதாவது கர்வான டைம்ல இல்லை பார்க்கிங் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல் ஆகும், சரிங்களா? ஸோ அந்த தென் இருக்க ஃபீச்சர்ஸ்லாம் ஓகே. இந்த வெஹிக்கிளோட ப்ரைஸிங் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேர்ட்டி த்ரீ லேக்ஸ் நம்ம கோட் பண்ணுறோம். இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை, லோ மைலேஜ் வெஹிக்கிள் தான். நீங்கள் வெஹிக்கிள் வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிட்டு உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் சொல்லுங்கள். ரீசனபிளாக என்ன நெகோஷியேட் பண்ணலாமோ பண்ணிட்டு பெஸ்ட்டாக க்ளோஸ் பண்ணி கொடுக்கலாம். வித் வாரண்டியோட, டொயோட்டா சர்டிஃபிகேட் வாரண்டியோட கொடுக்கலாம். லோ மைலேஜ்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து நிவேதா. நான் ஹர்ஷா டொயோட்டா வேலப்பஞ்சாவடி பிரான்ச்ல யூட்ரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல சேல்ஸ்ல ஒர்க் பண்றேன். இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா Innova Crysta two thousand eighteen model. ரொம்பவே மார்க்கெட்ல இப்போ வரைக்கும் சக்சஸ்ஃபுல்லாக ரன் ஆயிட்டு இருக்க மாடல். இது வந்து diesel vehicle, two thousand eighteen G variant, basic variant வந்துடும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் உள்ள இன்டீரியர் ஃபீச்சர்ஸ் எல்லாமே பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிஎக்ஸ் வேரியன்ட்ல நாலு டோருமே பவர் விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. மிரர் அட்ஜஸ்டபிள் வந்து உங்களுக்கு ஜாய்ஸ்டிக்ல கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு டச் ஸ்கிரீன் மியூசிக் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. Dual air three air bags வந்துடும் இந்த வெஹிக்கிள்ல. உங்களுக்கு டிரைவருக்கு, டிரைவர் நீக்கு அண்ட் கோ பேசஞ்சருக்கு உங்களுக்கு த்ரீ ஏர் பேக்ஸ் வந்துடும். இது வந்து உங்களுக்கு ஹைட் அட்ஜஸ்டபிள் சீட் வந்துடும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ், இபிடி எல்லா ஃபீச்சர்ஸுமே உங்களுக்கு ஜிஎக்ஸ் வேரியன்ட்ல வந்துடும். இந்த வெஹிக்கிள்ல பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஃபுட்ரெஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம ரியர் சீட் பார்த்துடலாம். ரியர் சீட் பார்த்தீங்கன்னா இது வந்து seven seater vehicle, captain seat வெஹிக்கிள்னு சொல்லுவாங்க. இதுல வந்து உங்களுக்கு பக்கெட் சீட் வேணும் வேணும் அப்படின்னா நீங்க எயிட் சீட்டரா கூட இதுல ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அங்க கப் ஹோல்டர் கொடுத்துருக்காங்க. இந்த வெஹிக்கிள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு டெயில் லேம்ப் உங்களுக்கு டூ தௌசண்ட் எயிட்டீன் மாடல்ல இந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த வெஹிக்கிள் நம்ம இப்ப பூட் ஸ்பேஸ் பார்த்துடலாம். இதுல வந்து உங்களுக்கு சூட் கேஸ், பெரிய பெரிய சூட் கேஸ் நீங்க வச்சுக்கலாம். தென் தென் இந்த லாஸ்ட் சீட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்ஜஸ்டபிள், ரெண்டு சீட்டுமே உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் வந்துடும். ஸோ உங்களுக்கு நார்மல் செவன் சீட்டரை விட இந்த கிறிஸ்டால வந்து லாஸ்ட் சீட்ல உங்களுக்கு பெரியவங்கலேருந்து எல்லாமே தாராளமாக உட்காந்துட்டு போகலாம். ஸோ கிறிஸ்டாவை பற்றி நான் சொல்லணும்னு இல்லை, எல்லாருக்குமே நார்மலாக தெரிஞ்ச விஷயம் தான் இது. உங்களுக்கு இந்த வெஹிக்கிள்ல டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கு. நெக்ஸ்ட் ஒரு தேர்ட்டி தௌசண்ட் கிலோமீட்டருக்கு நீங்க நல்லாவே ரன் பண்ணலாம். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா fifteen lakh fifteen thousand quote பண்ணியிருக்கோம். ஜஸ்ட் இது மார்க்கெட்ல உங்களுக்கு ஒயிட் கலருன்றது அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. கிறிஸ்டா கிடைக்கும், பட் ஒயிட் கலர் வந்து உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. நீங்க நேர்ல வாங்க. இந்த வெஹிக்கிள் வந்து ஃபிஃப்டீன் லேக் ஃபிஃப்டீன்றது மார்க்கெட் பிளேஸ் வேல்யூ தான். ஸோ இது வந்து நெகோஷியபிள் ப்ரைஸ் தான், ரீசனபிள் நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நீங்க டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு என்ன ஐடியா இருக்குன்றத நம்ம நேரில் பேசிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட்டஸ்ட் மாடல் இது two thousand twenty three Renault Triber. இது வந்து உங்களுக்கு டாப் எண்ட் வேரியன்ட் வந்துடும். சிங்கிள் ஓனர் தான். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் லேக் கோட் பண்ணியிருக்காங்க. பட் உங்களுக்கு இன்டீரியர் ஃபீச்சர்ஸ் எல்லாமே பார்த்துடலாம் இப்போ வாங்க. இந்த வெஹிக்கிள் இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு டோருமே பவர் டோர் பவர் விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஜாய்ஸ்டிக் அட்ஜஸ்டபிள் மிரர் கொடுத்துருக்காங்க. டிரைவர் சீட் பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்டபிள் டிரைவர் சீட் கொடுத்து ஹைட் அட்ஜஸ்டபிள் டிரைவர் சீட் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம மியூசிக் சிஸ்டம் பார்த்தோம். இன்பில்டாவே உங்களுக்கு ஓஇல உங்களுக்கு டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம் வந்துடும். ஆம்பியன்ஸ் லைட் வந்து உங்களுக்கு அடிஷ்னலாக இதில் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்டீரியர்லேருந்து நீங்கள் உள்ளேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு சூப்பரான லுக்ஸ். நம்ம ரியர் சீட் வியூ பார்க்கலாம் வாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு பேர் இதில் தாராளமாகவே உட்காரலாம். இதில் வந்து ஃபோல்டபுள் சீட் வந்துடும். நெக்ஸ்ட் லாஸ்ட் ரோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுலுமே மூணு பேர் உட்காரலாம் தாராளம். மார்க்கெட்டில் இந்த ப்ரைஸ்க்கு உங்களுக்கு செவன் சீட்டர் வெஹிக்கிள் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்காது. நெக்ஸ்ட் நம்ம பூட் ஸ்பேஸ் பார்த்துலாம். இதில் உங்களுக்கு டெய்ல் லேம்ப் எல்லாமே வந்துடும். பூட் ஸ்பேஸ் வந்து இது ஹேட்ச் எஸ்யூவி செக்மெண்ட்ன்றனால உங்களுக்கு ஸ்பேஸ் கம்மியாக தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு நாலு டயருமே நல்லா இருக்கு இந்த வெஹிக்கிள் பொறுத்த வரைக்குமே. இந்த வெஹிக்கிள்க்கு வந்து நாங்கள் செவன் லேக் கோட் பண்ணியிருக்காங்க. So seven seater vehicle seven லேக்ன்றது உங்களுக்கு ஃப்ரெண்ட்லி பட்ஜெட்டாகவே இருக்கும். ஸோ நேரில் வாங்க, இது டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க, உங்களுக்கு டிரைவ் ஃபீல் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம two thousand eighteen Swift Z X I plus பார்க்க போகிறோம். த்ரீ தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ் ஓடி இருக்கு. டாப் அண்ட் டாப் அண்ட் வேரியன்ட்றதுனால நம்மளுக்கு எல்இடி லைட்ல இருந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபாக் லேம்ப் கொடுத்துருக்காங்க. அடிஷ்னலா கஸ்டமர்ஸ் ஃபியூச்சர்ஸே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கர்ட்டிங்ல இருந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது டாப் அண்ட் வேரியன்ட்றதுனால நம்மளுக்கு அடிஷ்னலாக அலாய் வீல்ஸ் வந்துடும். ஸோ இது ஒரிஜினல்ஸ்ல கஸ்டமர் இம்பில்டா அடிஷ்னலாக வாங்கி போட்டிருக்காங்க. ஸோ அதோட அடிஷ்னல் அலாய் வீல்ஸும் நம்மளுக்கு இருக்கு. அண்ட் then mirror இண்டிகேட்ஸும் இந்த டாப் அண்ட் வேரியன்றதுனால நம்மளுக்கு வந்துடும். அண்ட் then இது டாப் பண்றதுனால ஸ்மார்ட் லாக்கும் நம்மளுக்கு இது வந்துடும். ஸோ நம்ம பாக்கெட்லேயே கீ வச்சுட்டு லாக் பண்ணலாம், அன்லாக் பண்ணலாம். ஸோ அண்ட் then இதில் இருக்க ஃபியூச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபோர் டோர்ஸ் பவர் விண்டோஸ் வந்துடும். அண்ட் then mirror adjustable வந்துடும். மிரர் ஃபோல்டபுளும் வந்துடும். Steering mount audio control and then push start button வந்துடும். Reverse camera, music system with touch வந்துடும். கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி வந்துடும். மேனுவல் டிரான்ஸ்மிஷன் தான் இது, ஓகேங்களா? அண்ட் then அடிஷ்னலாக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ராக்கரில் ரன்னிங் பேனில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கர்ட்டிங்கும் கொடுத்துருக்காங்க. இது கஸ்டமர்ஸ் அடிஷ்னலாக போட்டிருக்காங்க. இது அடிஷ்னலாக பெனிஃபிட் தான் அலாய் வீல்ஸ்ல இருந்து. ரியர் சீட் பாருங்க, உங்களுக்கு எப்பயுமே இந்த ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ரியர்ல நம்மளுக்கு ரியர் விண்டோஸ் வந்துடும். இங்கேயே நம்ம ஆக்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ சென்ட்ரல் டனல் இருக்கிறதுனால ஃப்ரீயாக நம்மளுக்கு மூணு பேர் தாராளமாக உட்காரலாம் இதில். அண்ட் then tail lamps எல்லாமே இது லேட்டஸ்ட் வேரியன்றதுனால நம்மளுக்கு இந்த ஷேப் கொடுத்துருக்காங்க. ரியர் பார்க்கிங் சென்சார் வந்துடும். ரியர் பம்பர்லேயே இதில் வந்து பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக ஸ்கர்ட்டிங் கொடுத்துருக்காங்க. கலர்ஸ் பாருங்க. ஸோ இது சேம் கலர் இல்லாமல் அடிஷ்னலாக சில்வர் கலர் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளுக்கு பூட் ஸ்பேஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஸ்டெப்னியும் நம்மளுக்கு அன்யூசடாக இருக்குது. ஸோ ஜாக்கி டூல்ஸ் எல்லாமே இருக்குது. இந்த வெஹிக்கிள் நீங்கள் எடுத்தீங்கன்னா கூட உங்களுக்கு எந்த ஒரு ஒர்க், மேஜர் ஒர்க் எதுவும் கிடையாது. ஸோ ஸ்க்ராச்சஸ் அந்த மாதிரி பண்ணணும்னு. ஸோ இதில் நீங்கள் திங்க் பண்ணுற மாதிரி ஃப்ளட்டடோ இல்லை மேஜர் இம்பாக்ட் ஆன வெஹிக்கிளோ கிடையாது. ஸோ நீங்கள் டொயோட்டாலே இதில் வந்து பார்த்தீங்கன்னா, சாரி, மாருதியில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வண்டி நம்பர் வச்சு செக் கூட பண்ணிக்கலாம். அண்ட் then right side மட்டும்தான் உங்களுக்கு ஸ்மார்ட் லாக் இருக்கணும் இல்லை, ஸோ லெஃப்ட் சைடும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த இங்கேயும் ஆக்ஷன் பண்ணலாம். ஸோ இது டாப் பண்ணுறதுனால நம்மளுக்கு மிரர் இண்டிகேட்ஸும் வந்துடும். ஸோ இந்த ப்ரைஸ் இந்த வெஹிக்கிளுக்கு நம்ம கோட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் லேக்ஸ் தான் கோட் பண்ணுறோம். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா மாருதி பிராண்டு தான் பார்க்க போகிறோம். சேம் ஸ்விஃப்ட், இதுவும் நம்மளுக்கு Z X I petrol version தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுலேயும் நம்மளுக்கு எல்லா ஃபீச்சர்ஸுமே இருக்கும். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்த வண்டிலையும் அது Z X I plus. So இந்த வண்டி Z X I. So அது ரெட் கலர், நம்மளுக்கு இது ஒயிட் கலர். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லிமிடெட் எடிஷன் மாதிரி நம்மளுக்கு Black colour with white colour பெயிண்டிங்கோட நம்மளே கஸ்டமர்ஸே பண்ணியிருக்காங்க. ஸோ இதுலேயே நம்மளுக்கு நார்மல் ஹாலஜன் ஹெட்லாம்ப் போகிறோம். ஸோ டிஆர்எல் எல்இடி லைட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபாக் லேம்பும் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இதில் இருக்க ஃபீச்சர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா டயர் வேஸ்ட்மெண்ட் எல்லாமே நல்லா இருக்கு. எடுத்தோன்னு சேஞ்ச் பண்ணணும்னு எதுவும் கிடையாது. அப் டு எப்படி பார்த்தாலுமே நீங்கள் ஒரு தேர்ட்டி தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் டயர் ஓட்டலாம். ஸோ இது டாப் எண்ட் வேரியன்ட்றதுனால நம்மளுக்கு அலாய் வீல்ஸும் வந்துடும். சேம் நம்மளுக்கு மிரர் இண்டிகேட்ஸ் வந்துடும். இது நம்மளுக்கு பெயிண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா லிமிடெட் எடிஷன் மாதிரி நம்மளுக்கு பிளாக் வித் ஒயிட் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு இதை நம்ம பெயிண்ட் பண்ணுன்றது எதுவும் இல்லை. ஸோ இது சேம் லைக் that நம்மளுக்கு ஸ்மார்ட் லாக் வந்துடும். அண்ட் then ஸ்கர்ட்டிங்ஸும் அந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சில்வர் கலரில் கொடுத்துருந்தாங்க. ஸோ இது ஒயிட்ன்றதுனால நம்மளுக்கு வித் பிளாக்ல கொடுத்துருக்காங்க. So four doors power windows same வந்துடும். நம்மளுக்கு மிரர் அட்ஜஸ்டபிள் வந்துடும், மிரர் ஃபோல்டபுள் வந்துடும். இதில் நம்மளுக்கு டியூல் ஏர் பேக் வந்துடும். டியூல் ஏர் பேக்கும் இருக்குது, ஏபிஎஸ் இருக்குது, அலாய் வீல் இருக்குது. அண்ட் then music சிஸ்டமும் இதில் வந்துடுது, அடிஷ்னலாக போட்டிருக்காங்க. தென் வித் புஷ் ஸ்டார்ட் பட்டனோடு இருக்குது நம்மளுக்கு engine wise push start button. இது நம்மளுக்கு டிரான்ஸ்மிஷன் வந்து பார்த்தீங்கன்னா மேனுவல் டிரான்ஸ்மிஷன், பெட்ரோல் தான். ஓகேங்களா? பெட்ரோல் தான் இல்லை, petrol. So dual air bag, A B S, alloy wheels வந்து சீட் கவர்ஸும் அடிஷ்னலாக நம்மளுக்கு போட்டிருக்காங்க. ஸோ சேம் லைக் that நம்மளுக்கு அந்த வண்டியில் அது இயர் பேஸ்மெண்ட் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மே- நம்மளுக்கு டோர் ஓப்பன் பண்ணுறது மேலே கொடுத்துருப்பாங்க. ஸோ இது நம்மளுக்கு இந்த வெர்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஓல்ட் ஷேப் மாதிரி கீழேயே கொடுத்துருக்காங்க. இதுலேயே நம்மளுக்கு நீங்கள் மூணு பேர் சென்ட்ரல் டனல் இருக்கிறதுனால ஃப்ரீயாக உட்காரலாம். என்ன லாங் வேணாலும் போகலாம். நம்மளுக்கு கம்ஃபர்ட் ஜோனாக தான் இருக்கும். ஃபியூல் வைஸ் நம்மளுக்கு மைலேஜும் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது பதினாறு பதினேழு கொடுக்கும். டிபெண்ட்ஸ் அப்பான் நம்ம ட்ரிவன் பண்ணுறதை பொறுத்து இருக்கு. ஸோ ரியர் ஸ்பாய்லர் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த வண்டியில் லேட்டஸ்ட் டைல் லாம்ப் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷேப்பில் இருந்தது. ஸோ இங்கே இதில் இதை பாருங்க, நம்மளுக்கு பின்னாடி டோர்ஸ் வரைக்கும் வரும். ஸோ இதில் நம்மளுக்கு ரியர் சென்சாரும் வந்துடுது. கேமராஸும் நம்மளுக்கு அடிஷ்னலாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. டிக்கி ஸ்பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டயர் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். ஸோ டயர் இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு. ஸோ இதில் நம்மளுக்கு இம்பாக்ட் வெஹிக்கிளோ ஃப்ளட் எஃபெக்ட் வெஹிக்கிளோ எதுவுமே கிடையாது. ஸோ ஒரிஜினாலிட்டி எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் இல்லை வண்டியில், சரிங்களா? And then same petrol version தான். அலாய் வீல்ஸ் நம்மளுக்கு எல்லாமே கொடுத்துருக்காங்க. அந்த சைடில் ஸ்மார்ட் லாக் இல்லாத மாதிரி இந்த சைடும் ஸ்மார்ட் லாக் தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. So seat covers full format எல்லாமே போட்டிருக்காங்க. ஸோ சென்ட்ரல் நம்மளுக்கு க்ளோ பாக்ஸ் கூட நம்மளுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் எப்படி பார்த்தாலுமே பேப்பர்ஸ் வந்து எல்லாமே வச்சுக்கலாம். அண்ட் then இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ டாப் பண்ணுறதுனால நம்மளுக்கு மிரர் இண்டிகேட்ஸும் வந்துடுது. விவிடி நம்மளுக்கு பெட்ரோல் தான். ஸோ இந்த வண்டிக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் செவன்ட்டி ஃபைவ் நம்ம கோட் பண்ணுறோம். இதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை. நீங்கள் சொன்ன மாதிரி வந்து டெஸ்ட் பண்ணுங்கள். ரீசனபிளாக என்ன நெகோஷியேட் பண்ணுறோமோ பண்ணலாம்.
வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா Maruti Swift Dzire two thousand twenty one model, single owner தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா செவன்டி டூ தௌசண்ட் ரன் ஆயிருக்கு. இன்சூரன்ஸ் வந்து நெக்ஸ்ட் இயர் ஜூலை மந்த் வரைக்கும் லைவ்ல தான் இருக்கு. சரி வாங்க, நெக்ஸ்ட் நம்ம வெஹிக்கிளோட ஃபீச்சர்ஸ்லாம் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் விண்டோ பவர் விண்டோ வந்துடும். ஜாய்ஸ்டிக் அட்ஜஸ்டபிள் உங்களுக்கு ரைட்ல டிரைவர் சீட் கிட்டேயே கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு டூயல் ஏர் பேக் வந்துடும். சீட் பார்த்தீங்கன்னா ஹைட் அட்ஜஸ்டபிள் கொடுத்துருக்காங்க. ரியர் பார்த்துடலாமா? இந்த வெஹிக்கிள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரியர் வே ரியர் வெண்ட் ஏசி கொடுத்துருக்காங்க. சரி, நம்ம பூட் ஸ்பேஸ் பார்த்துடலாம். இதுல உங்களுக்கு ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா டிசைர்ன்றனால தாராளமாகவே இருக்கும். ஸ்பேர் வீல் பார்த்தீங்கன்னா spare wheel and Jackie tool எல்லாமே உங்களுக்கு இதுக்கு அடியில் வந்துடும். வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா நீங்க எடுத்து அப்படியே ரன் பண்ணலாம். ஜஸ்ட் செவன்டி த்ரீ தௌசண்ட் தான் ரன் ஆயிருக்கு. ஃபுல்லாவே கம்பெனி ஹிஸ்டரியில தான் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா six lakh forty thousand quote பண்ணியிருக்காங்க. பட் கோட்டிங் ப்ரைஸ் தான், ரீசனபிள், நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். இது நேரில் வாங்க, வெஹிக்கிள் பார்த்துங்க. இப்போ இதில் வந்து எதுவும் ஒர்க் பண்ண வேண்டிய கண்டிஷன் எதுவுமே இல்லை. நீங்கள் எடுத்து அப்படியே ரன் பண்ணுற கண்டிஷனில் தான் இருக்கு. ஸோ நீங்கள் நேரில் வந்து பாருங்க, வந்து நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். நம்ம பார்க்க போகிற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா இது Honda Jazz two thousand fifteen model, single owner தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா செவன்டி சிக்ஸ் தௌசண்ட் ரன் ஆயிருக்கு. இதோட ஃபீச்சர்ஸ் இப்போ என்னென்ன இன்டீரியர் எக்ஸ்டீரியர் ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப் எண்ட் வேரியன்ட்ன்றனால அலாய் வீல் வந்துடும். இன்டீரியர் ஃபீச்சர்ஸ் உங்களுக்கு காமிக்கிறேன் இப்போ. நாலுமே இது பவர் விண்டோஸ் வந்துடும். ஃப்ரண்ட் ரெண்டு மிரர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலக்ட்ரிக் கண்ட்ரோல் இதில் வந்துடும். நெக்ஸ்ட் நம்ம உங்களுக்கு இதில் டாப் எண்ட் வேரியன்ட்னால டூயல் ஏர் பேக் வந்துடும். டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் வந்துடும். ஏபிஎஸ் பிளஸ் இபிடி ஆப்ஷன்ஸ் இருக்கு உங்களுக்கு. சைட் வந்து சீட் வந்து ஹைட் அட்ஜஸ்டபிள் வந்துடும் உங்களுக்கு இன்பில்டாவே. இந்த வெஹிக்கிளில் பார்த்தீங்கன்னா நார்மல் டெயில் லைட்டை விட ஜாஸோட டெயில் லைட் வந்து உங்களுக்கு ரொம்ப அட்ராக்டிவாகவே கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் நம்ம பூட் ஸ்பேஸ் பார்க்கலாம். இதுல வந்து மேக்ஸிமம் செடான் வெஹிக்கிள்ல என்ன உங்களுக்கு பூட் ஸ்பேஸ் வருமோ அதே மாதிரி உங்களுக்கு ஹேட்ச்பேக்லேயே உங்களுக்கு அந்த கம்ஃபர்டபுள் இதுல இருக்கும். So Jackie tool and spare wheel எல்லாமே இதுல வந்துட்டு நியூவாக தான் இருக்கு உங்களுக்கு வெஹிக்கிள். நாலு டயருமே உங்களுக்கு நியூவாக இருக்கு அண்ட் ஸ்பேர் வீலுமே நியூவாக இருக்கு. இந்த வெஹிக்கிள்க்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் லேக் கோட் பண்ணுறோம். இது வந்து நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் டேரெக்டாக வாங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. அண்ட் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ரீசனபிள் நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கலாம்.
ஹலோ கைஸ், என் பேர் முகமது சுஹேல். நான் ஹர்ஷா டொயோட்டாவில் யூட்ரஸில் சேல்ஸ் பர்சனாக இருக்கேன். இப்போ நம்ம வண்டி பார்க்க போகிறது வந்து டொயோட்டோட யாரிஸ் வெஹிக்கல்.